ஓம் விக்னேஸ்வராய நம. ஓம் குலதேவதாமுனியப்ப சுவாமியே நம. பேரன்பு மிக்க மீனராசி நண்பர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் எம் முத்துச்சாமியின் இனிய வணக்கங்கள். வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அந்த பிரச்சனைகளை எல்லாம் நின்று நிதானித்து அதன் போக்கிலேயே சென்று வெற்றியை ஈட்டக்கூடிய வல்லமை படைத்த மீனராசி என்பதே, நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப முதல்ல அவரவருடைய ராசிக்குரிய தெய்வம். மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். அப்போ நவகிரகங்களில் குரு பகவானை வழிபாடு பண்ணால் நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக எந்த இடங்கள்லாம் குரு பகவான் தனித்து அமர்ந்திருக்கிறாரோ அவரை வழிபாடு பண்ணுங்க, இன்னும் நல்ல நன்மைகள் நிறைய கிடைக்கும். குரு பகவான் அவருடைய அதிதேவதையாக தட்சிணாமூர்த்தி வருவார். தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய ஸ்தலம் அப்படின்னா நவகிரகத்தில் திருச்செந்தூர் தான். திருச்செந்தூரில் மேதா தட்சிணாமூர்த்தியாக அவர் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார். எதற்காக திருச்செந்தூரில் போய் அந்த அமைப்பை வச்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பொதுவாக பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எல்லா கோயில்கள்லேயும் தட்சிணாமூர்த்தி அமர்ந்திருக்க கோலத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. திருச்செந்தூரில் போய் பாருங்கள். திருச்செந்தூரில் ஆமை மேலே அந்த தட்சிணாமூர்த்தி அமர்ந்திருப்பார். மேதா தட்சிணாமூர்த்தியாக குரு பகவானுடைய ஐக்கியம் அங்கே இருக்கும். ஆமை மேலே அமர்ந்திருக்க அந்த கோலம் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் எங்கேயுமே வேறு இடத்துல கிடையாது. சரி, ஆமை மேலே எதுக்காக அமர்ந்திருக்கிறார்? அது முதல் முக்கியமான விஷயம். அப்போ கடல் பக்கத்தில் இருக்குது, அதனால் அவர் ஆமை மேலே அமர்ந்திருக்காரா அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்படி இல்லைங்க. ஆமை கடல் நீரில் இருந்தாலும் குறிப்பாக அது நன்னீரில் பயணிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. அதில் தான் பெரும்பாலும் ஆமைகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ கடலில் நல்ல தண்ணி இருக்கா அப்படின்னு சொல்லி இப்போ பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கடலில் நல்ல தண்ணி இருக்குது. என்ன, சோழர்களுடைய காலகட்டங்களில் ஆமையோட நீரோட்டத்தை கணக்கு பண்ணி தான் பொதுவாக நிறைய படையெடுப்புகள் நடந்தால் நம்ம சரித்திரங்கள் சொல்கிறது. ஆமை வசிக்கிறது நன்னீர் அப்படிங்கிறதையும் இந்த மீனவர்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். அதே போல் ஒவ்வொரு மனிதனுடைய மனதிலும் நிச்சயமாக எவ்வளோ கோபம், சேட்டைகள், பிரச்சனைகள் பண்ணக்கூடிய மனிதராக இருந்தாலும் மனசாட்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் நல்லது, நல்ல எண்ணங்கள். அந்த நல்ல எண்ணங்களில் குரு பகவான் குடியிருப்பார். அதே போல் ஆமை மேலே அமர்ந்திருக்கிறது அதுதான் அவருக்கு காரணம்.
அடுத்து இந்த கும்பராசி அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி முதல் பார்க்குறப்ப, எந்த இடங்களிலெல்லாம் கடல், அந்த கடலில் இருக்கக்கூடிய, கடலுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஸ்தலங்கள், அதான் நான் முதல் உங்களுக்கு திருச்செந்தூர் சொன்னேன். அது போக கடல் ஸ்தலங்கள், கடலுக்கு அருகில் உள்ள ஸ்தலங்கள் எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த கோயில்களில் உள்ள தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக வந்து பள்ளி கொண்ட பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. இப்போ ஸ்ரீரங்கத்தில் பார்த்தீங்கன்னா, ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்ட பெருமாள் இருக்கார். ஆனால் அவர் இருக்கிறது வந்து ஆத்தங்கரை. எல்லா கடல் ஸ்தலங்கள்லையும் பொதுவாக நீர் ஸ்தலங்களில் போய் கும்பிட்றது இன்னும் விசேஷம்தான். அது கடல் ஸ்தலமாக இருந்தால் இன்னும் அதிக விசேஷம்தான். கன்னியாகுமரியில் அம்மா வந்து காட்சி தருகிறார்கள், கடல் ஸ்தலத்தில் காட்சி தர்றாங்க. அந்த மாதிரி ஸ்தலங்களில், கடல் ஸ்தலங்களுக்கு அருகில் உள்ள தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல நன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும். பள்ளி கொண்ட பெருமாளை கும்பிடுங்க. அடுத்து வராகமூர்த்தியை கும்பிடுங்க. வராகமூர்த்தியில் அனுக்கிரகம் இருந்துச்சுன்னா மீனராசிக்காரங்களுக்கு இன்னும் அதிகமான பலன்கள் கிடைக்கும். பசுக்களை வழிபாடு பண்ணுங்க. எந்த கோயில்களெல்லாம் விலங்கு முகத்தோடு அந்த தெய்வங்கள் காட்சி தருகிறார்களோ, நரசிம்மர் உக்ரமூர்த்தியை நரசிம்மர் காட்சி தருவார், சரிங்களா? அந்த மாதிரி வழிபாடு பண்ணுங்க, நிச்சயமாக நல்ல நன்மைகள் கிடைக்கும். பைரவ மூர்த்தி அவரெல்லாம் வழிபாடு பண்ணுங்க, நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். சார், இந்த மீனராசிக்காரர்களுக்கு வழிபட வேண்டிய தெய்வங்கள் அப்படிங்கிற பார்க்குறப்ப, இந்த தெய்வங்கள் நான் சொன்னேன் உங்களுக்கு. அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வந்து ஏற்படும், அந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு பார்த்தா, பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயமே வந்து மங்கள சம்மந்தப்பட்ட விஷயத்தான். அந்த மங்கள சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஆண் பெண்ணுடைய எல்லா இதுவுமே வந்து மங்களத்தில் தான் வருது. அதில் அவங்களுடைய உறவு, குறிப்பாக சொல்லப்போனால் பெட்ரூம் லைஃப், அது யாராக இருந்தாலும் சரி, 12 ராசிக்காரங்கள் எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, அந்த பெட்ரூம் லைஃப்பில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாமே மங்கள வாழ்க்கையை நிச்சயமாக பாதிச்சிடும். அப்போ அந்த பெட்ரூம் லைஃப்பில் ஏற்படக்கூடிய பிரச்சனையை தீர்க்கணும்னால் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நம்ம சொன்ன மாதிரி மீன ராசிக்காரங்க வழிபடுற தெய்வம் மட்டுமல்ல, எல்லா ராசிக்காரர்களும் இந்த தெய்வத்தை பெட்ரூம் லைஃப்பில் வந்து நீங்கள் இந்த பிரச்சனையை வந்து தீர்க்கலாம். இந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணி தீர்த்துக்கலாம். அடுத்து கால்நடைகளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, பெட் அனிமல்ஸ், அந்த கால்நடைகளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையிலேருந்து தீர்க்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து எவ்வளவுதான் நம்ம சம்பாதிச்சாலும் காசு கையில் நிற்காம விரயமாக மாறும். எல்லாமே விரயமாக மாறிட்டு இருக்கும், விரய செலவாகும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத விரயங்களை மாறும். மங்கள விரயமாக மாறினா கூட யோகம் உண்டு. வீடு வாங்குகிறோம், நகை நட்டு வாங்குறோம்னா பரவாயில்ல. தேவையில்லாமல் மருத்துவ சார்ந்த செலவுகள் அல்லது வீண் விரய செலவு இதெல்லாம் ஏற்படாமல் இருக்கணும்னால் நம்ம முதல் சொன்ன மாதிரி இந்த தெய்வங்களை நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லாருக்குமே தேவைப்படுற விஷயம், பீஸ்ஃபுல் லைஃப், அமைதியான வாழ்க்கை, மன நிம்மதியான வாழ்க்கை. இந்த மன நிம்மதியை தரக்கூடிய தெய்வம் இந்த கடல் சார்ந்த தெய்வங்களும் குரு பகவான்கிட்ட தான் இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த உடல் ரீதியாக கால்லையும் பாதம் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் ஏற்படக்கூடிய பிரச்சனைலாம் தீர்க்கிறதுக்கான வாய்ப்பு இந்த தெய்வம் நான் சொன்ன மாதிரி இந்த தெய்வங்கள்ட்ட இருக்குது. அதனால் இந்த தெய்வங்களை நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள், நல்ல நன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த மீனராசியில் வந்து 3 நட்சத்திரங்கள் இருக்குது. பூரட்டாய நட்சத்திரம், உத்திரட்டாய நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த பூரட்டாய நட்சத்திரத்துக்காரங்க நம்ம முதல் சொன்ன மாதிரி குபேரரை வழிபாடு பண்ணுங்கள். உத்திரட்டாய நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் சரி அவங்க காமதேனு பசுவை வழிபாடு பண்ணுங்க. அடுத்து ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பள்ளி கொண்ட பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. எல்லா நன்மைகளும் உங்களுக்கு ஒரு சேர கிடைக்கும். சகல நன்மைகளும் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கிறதுக்கு இனிய நல்வாழ்த்துக்கள்.